Hello friends, today mummy கிச்சனில் லாங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஆஃப்டர்நூன் லஞ்ச் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஸோ மார்னிங் எந்திரிச்சோன்னே கிளைமேட் பார்த்தீங்கன்னா ஒரே வெயிலாக தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து எப்போவுமே வெல்லம் சேர்த்து தான் வந்து டீ குடிப்போம். ஸோ அப்போ தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெல்லம் சேர்த்துட்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த பக்கம் பாலும் டீயும் ரெடி ஆயிடுச்சு. மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரிப்பி நூடுல்ஸ் தான் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு இருந்தோம். மேகி வந்து அன்ஹெல்த்தி தான். ஸோ எனக்காவது ஒரு நாள் வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு மேகி அப்படின்னாலும் ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம எல்லாருக்குமே மேகி அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். அது குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து கடாய் நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு 3 கிளாஸ் வாட்டர் சேர்த்தாச்சு. இப்போ அதில் உள்ள மசாலா பவுடரை அது கூட ஆட் பண்ணியாச்சு. தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு கொதிச்சிட்டு இருக்கும் போது நம்ம மேகி அது கூட சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது கூட நம்ம வீட்டில் உள்ள ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே பெப்பர் பவுடர், கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கோங்க. சீரகம் பவுடர், கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்பைசஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மசாலா சேர்த்தோம் இல்லையா? ஸோ அதில் வந்து ஸ்பைசஸ் இருக்கும். ஸோ அதனால ரொம்ப காரமாக இல்லாமல் நீங்கள் பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ரொம்ப சூப்பராக நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அப்படியே வந்து சாப்பிட்டாச்சு.
ஆஃப்டர்நூன் லஞ்ச் என்ன ரெசிபி அப்படின்னா ரசம் வச்சாச்சு. ஸோ கோலா உருண்டை அம்மா கிட்டே கேட்டுகிட்டே இருந்தேன். ஸோ அம்மா எனக்காண்டி ரொம்ப ஸ்பெஷலாக கோலா உருண்டையும் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்களும் பாருங்கள். ரொம்ப சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியாக ரெடி பண்ணலாம்.
மட்டன் 300 கிராம் எடுத்தாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் பவுலில் அப்படியே வச்சாச்சு. பொட்டுக்கடலை, தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, சீரகம், சோம்பு எடுத்தாச்சு. ஸோ சீரகம் 1 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். சோம்பு 2 டீஸ்பூன் எடுத்தாச்சு. இஞ்சி 4 பீஸ், பூண்டு 4 எடுத்தாச்சு. ஸோ இதெல்லாம் பேஸ்ட் பண்ணணும். இந்த பக்கம் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து மட்டன் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ மட்டன் வந்து பீஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து கட் பண்ணிக்கோங்க. சிசர் வச்சுட்டு கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஃபைனல் பேஸ்ட் மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. ஸோ கரெக்டாக லைட்டாக இருந்தால் போதும். ஒரு கரெக்டான ஸ்டேஜுக்கு இருக்கும் போது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ பார்க்கும் போதே அந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது வேறு ஒரு மிக்ஸி ஜாரில் பொட்டுக்கடலை, தேங்காய், வெங்காயம், சீரகம், சோம்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
நம்ம
ஸோ சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். மட்டன் பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம். அது கூட நம்ம சேர்த்த மசாலாஸ் எல்லாம் இது கூட சேர்த்துட்டு அது கூடவே 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சால்ட்டு நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் அப்புறம் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் சால்ட் அதிகமாக சேர்த்துற வேணாம்.
ஸோ நல்லா ஒரு பெரிய பால் ஷேப்பில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பிளேட் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சிட்டு இப்போ கையில் வந்து கோகோனட் ஆயில் சேர்த்துட்டு அப்படியே சேர்த்து சேர்த்து நம்ம பால் ஷேப் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இது கூட இல்லை அப்படின்னா கூட ஓவல் ஷேப்பில் கூட ரெடி பண்ணிக்கோங்க. அப்புறம் கட்லெட் மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட ஸ்டைல் தான், நம்ம எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து டைட்டான உருட்டிடாதீங்க. ஸோ கரெக்டான ஷேப்புக்கு உருட்டிக்கோங்க. ரொம்ப டைட்டாக உருட்டினீங்க அப்படின்னா நம்ம சாப்பிடும் போது இன்சைட் ஃப்ரை ஆகாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப வந்து டைட்டாக பிடிச்சிடாதீங்க, லைட்டாக இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ ஆயிலில் இதெல்லாம் சேர்த்தாச்சு. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பேக் சைடு அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். ஸோ நமக்கு பார்க்கும் போதே தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தேடி நோட்டிஃபிகேஷனாக வரும். நமக்கு பார்க்கும் போதே தெரியும் ஸோ எப்படி கிறிஸ்பியாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஃப்ரண்ட் அண்ட் சைடு திருப்பி விட்டுறலாம். ரொம்பவே சூப்பரான மட்டன் கோலா ரெடியாகிருச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு குட்டி ஷாப்பிங் போயாச்சு.
ஸோ நம்ம எல்லாருமே வெளியில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு பிடிச்ச சாங்ஸ் எல்லாம் கேட்டுகிட்டு போகும்போது இன்னும் நல்லா ஹாப்பியாக ஃபீல் ஆகும். ஸோ அப்படியே நானும் சாங்ஸ்லாம் கேட்டுகிட்டே போயிட்டு இருந்தோம்.
ஸோ நாங்கள் ஷாப்பிங்க்கு வந்துட்டோம். ஸோ சாரீஸ் தான் பார்க்க வந்திருந்தோம். ஸோ நிறைய நியூ நியூ மாடல்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ நல்லா நிறைய கலெக்ஷன்ஸும் காட்டினாங்க. ஸோ நம்ம இங்கே ஏதாவது பர்ச்சேஸ் பண்ண வந்திருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன சூஸ் பண்ணுறது அப்படின்னே தெரியாது. ஸோ நம்ம ஃபேமிலி கூட வந்திருந்தோம். ஸோ அப்படியே டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்.
ஸோ அப்படியே அம்மா வந்து
சாரீலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிற சாரீஸ்லாம் வந்து சூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சாரீஸ் அப்படின்னாலே நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணுறது அது ஒன்று கிடையாது. எப்படி எல்லாருமே வந்து ஒரு 4 கிட்ட செலக்ட் பண்ணி வச்சுருப்போம், இதெல்லாம் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே அம்மா சூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து எங்கள் வீட்டு குட்டீஸ் டாய்ஸ் வாங்கிக்கிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.